இன்றைய ஆன்மீக தகவல்கள் ஆணி மாத பௌர்ணமி விரதம் ஆணி மாதத்தில் வரும் பௌர்ணமி அன்று அம்பிகைக்கு விரதம் இருந்து விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் காரிய வெற்றி கிட்டும் நைவீதமாக உளுந்தம் பருப்பு சாதமும் முக்கணிகளையும் படைத்து வழிபடுவது சிறப்பான பலன்களை தரும் இந்நாளில் சாவித்திரி பூஜை செய்வது மாங்கல்ய பலம் அதிகரிக்க செய்யும் அரச யோகத்தை கொடுக்கும் ஆணி பௌர்ணமி மாதந்தோறும் வருகின்ற பௌர்ணமி தினத்தன்று அனைத்து தெய்வங்களின் சக்தியும் அதிகரித்து இருக்கும் என்பதால் இந்நாளில் குறிப்பாக அம்மன் கோயில்களில் சிறப்பு பூஜை விளக்கு பூஜை அன்னதானம் செய்யப்படுகின்றன அதேபோல் சத்யநாராயண பூஜையும் செய்யப்படுவதையடுத்து ஆணி பௌர்ணமியின் சிறப்பு குறித்து தெரிந்து கொள்வோம் சிறப்பு சூரியனின் வடக்கு திசை நோக்கிய பயணமாகிய உத்தராயண காலத்தின் இறுதி மாதமாக திகழ்கின்ற ஆனி மாதம் தமிழ் மாதங்களில் மூன்றாவது மாதமாக வருகிறது அதனால் ஆனி மாதத்தில் பொதுவாக கேட்டை அல்லது மூல நட்சத்திரத்தில் வருகிற ஆணி பௌர்ணமி தினத்தில் தெய்வங்களுக்கு முக்கணிகள் வைத்து வழிபாடு செய்வது வழக்கமாக உள்ளது மேலும் ஆனி பௌர்ணமியில் அம்பிகைக்கு கருப்பு வஸ்திரமும் முத்தாபரணமும் அணிவித்து வெள்ளிருக்கம் செண்பகப்பூ கொண்டு அர்ச்சனை செய்து உளுத்தம்பருப்பு சாதத்தை நைவேத்தியம் செய்து வழிபட பெரும் சிறப்பாகும் நாளில் அம்மனுக்கு விரதமிருந்து வழிபட ஒரு நாட்டையே ஆட்சி செய்யக்கூடிய யோகம் கிடைக்கும் ஆணி மாத பௌர்ணமி தினத்தன்று காரைக்காலில் காரைக்கால் அம்மையாரை சிறப்பிக்கும் விதமாக ஆண்டுதோறும் மாங்கனி விழா நடைபெறுகிறது சாவித்ரி விரதம் ஆனி பௌரணம் தினத்தன்று பெண்கள் சாவித்திரி விரதத்தை கடைபிடிக்கின்றனர் அதனால் மாங்கல்ய பலம் அதிகரிக்கும் ஐஸ்வரியம் பெருகும் நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை மனமாகாதவர்களுக்கு விரும்பியவரையே மனமுடிக்கும் யோகம் கிடைக்கும் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும் மாணவர்கள் உயர்கல்வி பெற்று நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க பெறுவார்கள் எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும் ஆனி பௌர்ணமியில் பிறக்கும் குழந்தைகள் அரசயோகம் கிடைக்கப் பெறுவார்கள் ஆணி பௌர்ணமி தினத்தில் திருவண்ணாமலை திருப்பரங்குன்றம் பழனிமலை போன்ற இடங்களில் இறைவனை வழிபட்டு கிரிவலம் செல்வதால் மனதிற்கு அமைதியும் உடலுக்கு ஆரோக்கியமும் ஏற்படும்